ரம்யா சிசிடிவி கேமரால ஐஸ்வர்யாவை பாத்துறாங்க. இவ யாரு என்னோட லைஃப்ல குறுக்க வந்து எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் கிட்ட சொல்லி இன்னும் ஒன் ஹவர்ல வந்து அவ யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்தது ஒரு காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரம்யா. அங்க வர்றாங்க ஐஸ்வர்யா. ஏய் நீ யாரு, என்னோட லைஃப்ல எதுக்கு இப்படி இன்டர்ஃபியர் ஆயிட்டு இருக்க? அந்த லவ் லெட்டரை மாத்தி வச்சது, அதுக்கப்புறம் கிஃப்ட் எல்லாம் கார்த்திக் கொடுத்த மாதிரி கொடுத்ததெல்லாம் நீ தான் கொடுத்துருக்க, எல்லாமே பியூன்னு சொல்லிட்டான், நீ எதுக்கு இதெல்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லும் போதே கூலா பேசிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இங்க பாரு, நான் யாருன்னு தெரிஞ்சா நீயே ஆச்சரியப்படுவ. நான் கார்த்திகோட ரெண்டாவது அண்ணி. இந்த வீட்டுக்கு இருக்கிறதுலே மருமகளா இருக்கிறக்கே லாய்க்கில்லாத மட்டமான ஒரு பொண்ணுன்னா அது தீபா தான். உன்ன மாதிரி அழகா படிச்ச ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை தான் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி என் அத்தையும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தீபா முதல்ல கார்த்திக்கு ஃப்ரெண்டா வந்து கடைசியில மனைவியாவே வந்துட்டா. ஆனா அங்க யாருக்குமே இங்க பிடிக்கவே இல்லை. ஏதோ ஒண்ணு வேண்டாம் வெறுப்பா மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. இல்லையே அவங்கள பார்த்தா அது மாதிரி இல்லையே, இங்க பாரு வெளியெல்லாம் காமிச்சிக்க மாட்டாங்க, மனசுக்குள்ள அவங்களுக்கு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க கார்த்திக்கு. கார்த்திக்கும் தீபா மேல அப்படி பெருசா ஒரு அபிப்பிராயம் இல்ல, ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம் வேண்டா வெறுப்பாதான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னோன்னே ரம்யா சொல்றாங்க, இல்லையே தீபா அப்படி சொல்லியே கார்த்திக் நல்லா பாத்துக்கிறாருன்னு தானே சொன்னா, இல்லையே அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரம்யா சொன்னோன்னே, இங்க பாரு பாக்குறதுக்கு வேணா அப்படி தெரியல, ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஏன் தனித்தனியா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே இல்ல, அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அப்புறம் ஏன் தனித்தனியா இருக்கிறாங்க? இந்த தீபா வீட்டுக்குள்ள வந்து எங்க குடும்பத்தவே சின்ன பின்னம் ஆக்கிட்டா. தீபா ஒன்னும் ரொம்ப நல்ல பொண்ணெல்லாம் இல்ல, என்னை பத்தி இல்லாதும் பொல்லாதும் சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்திட்டா. அப்போ நீங்க வீட்டுல இல்லையா ஐஸ்வர்யா, அதான் பிளான் பண்ணி துரத்திட்டாளே. அது மட்டும் இல்லாம அண்ணன் தம்பிக்கு இடையில சொத்து பிரச்சனையை உருவாக்கி கார்த்திய எவ்வளவு பெரிய லெவல்ல இருந்தவரை கார்த்தியை கொண்டு வந்து உங்க கம்பெனில லேபர் ஆக்கிட்டாவ. ஐஸ்வர்யா சொல்றதெல்லாம் கேட்டு என்னங்க அவளை பத்தி இப்படி குறை சொல்லிட்டே இருக்கீங்க? அட ஏங்க ரம்யா, அவளை பத்தி சொல்லணும்னா இன்னும் நாள் கணக்கா போய்கிட்டே இருக்கும். இவங்க இதெல்லாம் தூபம் போட போட ரம்யா கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி தெரியுது. மனசு மாறுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு ஆஹா இதான் நல்ல சான்ஸ், இன்னும் தூபம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு சரியான ஜோடி தீபா இல்லைன்னு சொல்லி நானும் அத்தை கிட்ட ஏகப்பட்ட தடவை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவ பழி வாங்குற. இந்த மாதிரி நேரத்துல தான் நான் உங்களை பார்த்தேன், உங்களை அப்பதான் பார்த்தேன். உங்களை மாதிரி ஒரு பொண்ணு கார்த்திக்கு ஒய்ஃபா அமைஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனாலதான் அந்த லவ் லெட்டரையும் மாத்தினேன், அதே மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பிச்சேன். தீபா இருக்கிற இடத்துல நீங்க மட்டும் இருந்தீங்கன்னா கார்த்திக்கு வாழ்க்கை வந்து பிரைட்டா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா ரம்யா அப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தூப்பு போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கவே பாத்தீங்கன்னா ரம்யா அப்படியே ஐஸ்வர்யாவை பாக்குறாங்க. பாத்துட்டு டப்புன்னு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. ரம்யா போன பிறகு நினைச்சிட்டு இருக்காங்க, எப்படியோ ரம்யா போட்டு குழப்பம் பண்ணி விட்டாச்சு, இனி அவ பாத்துக்குவா எல்லாம். தீபா உன்னை கார்த்திக் இருந்து பிரிக்காம நான் ஓய மாட்டேன்டி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா சட்டில செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அங்க இருக்க பொருட்கள் பேப்பர்ஸ் எல்லாம் தூக்கி வீசி எறிகிறாங்க. அப்ப வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்காக ராமர் சீத்தம்மாவோட ஸ்டாச்சு வச்சிருந்தாங்களா, அந்த ஸ்டாச்சுவும் தூக்கி போடுறாங்க. செம்ம கடுப்புல இருக்கும் போதே அவங்க மனசாட்சி வருது. என்ன ரம்யா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க, என்னடா இது இப்படி உருகி உருகி கார்த்திகை லவ் பண்ணோம், கடைசியில பார்த்தா தீபாவோட ஹஸ்பண்ட்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ மனசுக்குள்ள நினைக்கவும் முடியல, அவரை விட்டு தள்ளவும் முடியல. ஏன்னா அவ்வளவு டீப்பா நீ கார்த்திகை லவ் பண்ற அப்படி தானே யோசனை பண்ணிட்டு இருக்க, நீ விடவே வேண்டாம். ஏன்னா கார்த்திக் தீபா கல்யாணம் நடந்தது ஒரு ஆக்சிடென்ட். உன்னைத்தானே ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு சொல்லி உங்க அப்பா சொன்னாரு, கார்த்திக்கு கேட்க வந்திருக்காங்க. நீ மட்டும் அப்ப ஓகே சொல்லியிருந்தேன்னா கார்த்திக்குக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். ஆனா நீ ஓகே சொல்லல, அதனாலதான் ஒரு ஆக்சிடென்டா தீபாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாரு கார்த்திக். கார்த்திக்கோட அம்மாவுக்கும் சரி கார்த்திக் யாருக்குமே அவங்க வீட்டுல இருக்க யாருக்குமே தீபாவை பிடிக்கல. இப்பயும் ஒண்ணும் தப்பு இல்ல ரம்யா, நீ நினைச்சா கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கலாம், இதுதான் உனக்கு கிடைச்ச அருமையான ஒரு சான்ஸ். அதே மாதிரி லாஸ்ட் சான்ஸ், இதை விட்டேன்னா கார்த்திக் கிடைக்கவே மாட்டாரு. அதனால நீ என்ன பண்றேன்னா தீபாவை தள்ளிட்டு அந்த இடத்துல உக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்னது சொல்ற அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது இங்க பாரு, இவ்வளவு நேரமும் ரம்யாவோட மனசாட்சி தான் பேசிட்டு இருக்கு ரம்யா கிட்ட. ரம்யாவோட மனசாட்சி சொல்லுது, ரம்யா கம்பெனில உனக்கு ஆப்போசிட்டா எவனாச்சும் ஒருத்தன் முன்னுக்கு வந்தானா அவனை அடிச்சு தூக்கி போட்டுட்டு நம்ம முன்னுக்கு வர்றது இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும். தீபாவை தூக்கி போட்டுட்டு நீ முதல்ல அங்க உட்கார்றதுக்கு வழிய பாரு, சும்மா யோசனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. அந்த தீபாக்கு கார்த்திக் கூட வாழ்றதுக்கு தகுதியே இல்லை, நீ தான் கரெக்டான மேட்ச். சோ நீ தீபாவை தூக்கி போட்டு போட்டு அந்த இடத்துல உட்கார்றதுக்கு என்ன வழியோ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சாமி கூட அங்க போகவே இல்லை. நீயும் இந்த கிஃப்டவை எத்தனை தடவை கொடுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ண தீபாக்கு, ஆனா இந்த சாமி ஸ்டாச்சு போச்சா உங்ககிட்ட தானே இருந்தது, இதுல இருந்தே தெரிய வேண்டாமா, கார்த்திக் உனக்கு தானே, நீ போய் தைரியமா வேலையில இறங்கு, களத்துல குதியா அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க ரம்யா மனசாட்சி. தீபா மார்க்கெட் போயிருக்காங்க. கரெக்டா அந்த சமயத்துல ரம்யா வீட்டுக்கு வர்றாங்க. அங்க அபிராமி இருக்காங்க. ரம்யா வீட்டுக்குள்ள வரும்போதே கரெக்டா மீனாட்சி மைதிலி ரெண்டு பேரும் வர்றாங்க. அப்புறம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு கையிலே பாத்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே தீபா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. தீபா மார்க்கெட் போயிருக்கா, வந்துருவாமா அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அடடா பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் அப்பாக்கு எப்படிமா இருக்கு அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. நல்லா இருக்கு ஆண்டி, நேத்து அந்த ஃபங்க்ஷன் நடந்தது என்னால வர முடியல, அதனாலதான் இன்னைக்கு வந்தேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப தீபாவுக்கு கால் பண்றாங்க. மைதிலி உன் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடடா சொல்லாம வந்துட்டாளே, சரி அவகிட்ட போனை கொடுங்க அப்படின்னு வாங்கி பேசுறாங்க ரம்யா. சொல்லு தீபா அப்படிங்கிறாங்க. என்ன ரம்யா சொல்லாம வந்துட்டேன், நான் மார்க்கெட் வந்துட்டேன், நீ சொல்லியிருந்தேன்னா நான் இருந்திருப்பேன்ல, பரவாயில்ல தீபா நீ இருப்பேன்னு சொல்லித்தான் வந்தேன், பரவாயில்ல இன்னொரு நாள் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், நான் மளிகை கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா அதனால வர்றதுக்கு லேட் ஆகும், அதனாலதான் ரம்யா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தீபா இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அபிராமிக்கு ஒரு கிஃப்ட், மைதிலிக்கு ஒரு கிஃப்ட், மீனாட்சிக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. ரியா இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எதுக்கு கிஃப்ட் அப்படிங்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போதே ரம்யாவிட்ட மைதிலி சொல்றாங்க, சாப்பிடாம போனா எப்படி, சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அபிராமியும் சாப்பிட்டுட்டு போமா அப்படின்னு சொன்னோடனே சாப்பிட உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ரம்யா சாப்பிட்டு செம்ம டேஸ்டா இருக்கு, இது மாதிரி ஒரு சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொன்னோடனே மைதிலி சொல்றாங்க, இது எல்லாமே தீபா செஞ்சதுதான் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே ரியாவும் நின்னுட்டு இருக்காங்க. ஓ தீபா சமையலே கெட்டிக்காரியா, செம்மையா பண்ணிருக்கா, அவ செஞ்ச சமையல் ருசி நாக்குல எனக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மைதிலி கேக்குறாங்க, எங்களுக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுத்த கார்த்திக் தீபாக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போற அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த மைதிலி எழுந்துச்சிடுறாங்க. தீபாக்கு தானே, அது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட், தனியா தான் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கார்த்திக் தீபாக்கு கிஃப்ட்னு சொல்ல தீபாக்கு கிஃப்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு பெரிய ஆப்பா பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் வாங்க ஹேண்ட் வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரம்யா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரம்யா போனதுக்கு அப்புறம் ரியா போய் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்றாங்க. ரம்யா இங்க வந்துருந்தா அப்படின்னு ஒண்ணு என்ன சொல்ற அப்படிங்கிறாங்க. ஆமா ஆனா வந்துட்டு போயிட்டா, எல்லாத்துக்கும் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தா நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இதை கேட்டோடனே ஐஸ்வர்யா சொல்றாங்க, ரம்யா இப்போ ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டா, இனி நம்ம எந்த ஒரு இதையும் செய்ய வேண்டியதில்லை, நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. நீ சொல்றதும் கரெக்ட் தான் ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரியாவும். ரம்யாவோட கம்பெனியை காமிக்கிறாங்க. அங்க வர்றாங்க ரம்யா, கம்பெனிக்குள்ள வர்றாங்க. அவங்க அவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கார்த்திக்கும் வேலை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அங்க கார்த்திகை பாக்குறாரு. ரம்யா, கார்த்திகா உங்களை பார்க்காம நான் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டேன், ஆனா இப்போ அதுக்கு ரொம்ப வருத்தப்படுற, ஆனா வாழ்க்கை இன்னொரு சான்ஸ் எனக்கு தந்திருக்கு, இப்போ உங்களை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.